வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லலான்ட்டு. கந்தசஷ்டி விரதம் ரொம்ப அழகாக சூப்பராக முடிஞ்சிருக்கு. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம். இதில் வந்து நான் சோசியல் மீடியாவில், அதாவது இன்ஸ்டாவில் தான் நான் பார்த்தேன். ஒரு பொண்ணு இந்த கந்தசஷ்டி விரதம் முறைகளை பற்றி பேசினாங்க. அவங்க நல்லா விரதம் முறைகள் சரியாக எடுத்திருக்காங்க. ஸோ முறைகளை பற்றி பேசினாங்க. அதை நான் கேட்டேன். அதில் ஒரு சில கருத்துக்கள் ரொம்ப தவறான கருத்தாக இருந்துச்சு. ஸோ அதை ஷேர் பண்ணிக்கிறது தான் நான் கேட்குறேன். சோஷியல் மீடியா இருக்குது, நமக்கு வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக ஏதோ ஒன்று தயவு செஞ்சு போடாதீங்க. தெரிஞ்சால் சொல்லுங்கள், தெரியலனா விட்டுருங்க, தப்பு கிடையாது. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மட்டும்தான் நம்ம ஷேர் பண்ணணும். தெரியாத ஒரு விஷயத்த சரி தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ, பட் ஆனால் வந்து தவறான விஷயத்த ஷேர் பண்ணக்கூடாது இல்லையா? அவ யாரையும் நம்ம குறிப்பிடலாம் முடியாது, நம்ம ஜென்ரலாக தான் சொல்ல முடியும். குறிப்பிட்டு பேசுறதுன்றதும் மிகப்பெரிய தவறு தான். இதில் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு பொண்ணு சொல்லியிருக்காங்க, மாதவிடாய் காலங்களில் கந்தசஷ்டி விரதம் இருக்கலாம், செய்ய வேண்டிய முறைகள் எல்லாமே செய்யலாம், தவறு இல்லை, மாதவிடாயின்றது ஒரு இயற்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்படி இது வந்து சரின்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எந்த சாஸ்திரங்கள்லையும் வந்து மாதவிடாய் காலங்களில் இருக்கலாங்கிறதும் எழுதி இருக்கான்றது எனக்கு தெரியாது, இருக்கக்கூடாதுன்றதும் எந்த சாஸ்திரங்களே குறிப்பிட்டிருக்காங்களா எனக்கு தெரியாது. ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, மாதவிடாய் கால காலங்களில் நம்ம என்னதான் குளிச்சிருந்தாலும் நம்ம உடல் அளவுலையும் மனதளவுலையும் சுத்தம் இல்லாமல் தான் இருப்போம். அது நம்ம வெளிப்படையாக சொல்லவே தேவையில்லை. உதிரப்போக்கு காரணமாக நாம் வந்து சுத்தம் இல்லாமல் தான் இருப்போம். அந்த உடல் அளவும் மனதளவும் சுத்தம் இல்லாமல் இருக்கும்போது, சரி மனது சுத்தமாக இருந்தால் கூட நம்ம உடம்பு சுத்தம் இல்லைங்கும் போதே அங்கே ஒரு கில்ட்டி கான்சியஸ் வந்துடும்ல, வரும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி விரதத்தை கடைபிடிக்க முடியும்? ஏன் இந்த மாதிரி விஷயங்களை பதிவிடுறீங்க சொல்லுங்கள்? சரி, பெண்களுக்கு வந்து மாதவிடாய் இயற்கை தான், அது வந்து இயற்கையான விஷயம், கடவுளுக்கே தெரியும், எல்லா தெய்வத்துக்கும் தெரியும், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லி பதிவிடுறாங்கல்ல. சரி, அப்படியே கூட பெண் தெய்வமாக இருந்தால் கூட அக்செப்ட் பண்ணும், ஒரு ஆண் தெய்வம் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க? நம்ம வீட்லேயே வந்து அப்பா அம்மா சொந்த பந்தமாக இருந்தால் கூட மாதவிடாய் காலங்களில் யாரும் அக்செப்ட் பண்ணல. ஸோ கடவுள் எப்படி அக்செப்ட் பண்ணிக்குவார்? ஒன்று. பெண் தெய்வமே கூட சில உக்ர தெய்வமெல்லாம் இருக்காங்க, அந்த மாதிரி காலங்களில் அந்த தடத்தில் கூட நடந்து போகக்கூடாதுன்னு சாஸ்திரங்களே சொல்லியிருக்கு. எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க? மாதவிடாய் காலங்களில் பெண்ணாகி நாமளே அக்செப்ட் பண்ணலை. அந்த த்ரீ டேஸ் வந்து பிடிக்காமல் போராடிட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இது இயற்கையாக இருந்தாலும் ஏற்றுட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது கடவுளுக்கு சேவை செய்யும் போது இந்த மாதிரி சமயங்களில் சேவை செய்யலாம், அது அன்கம்ஃபர்டபுளான விஷயம். அதை சேவை செய்யலான்றதை எப்படி நீங்கள் வந்து பதிவிடுறீங்கன்னு எனக்கு புரியல. சரி, பெண்ணுக்கு மாதவிடாயின்றது இயற்கை, ஓகே.
அதே மாதிரி தான் ஆணோ பெண்ணோ யாரா கூட ஒரு மனுஷனா தினம் மலம் கழிக்கணுன்றது இயற்கை தானே. மலம் கழிக்கும் போது சாமி கும்பிட முடியுமா? சொல்லும் போதே இவ்வளோ அசிங்கமாக இருக்குது. மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தரும் மலம் கழித்து தான் ஆக வேண்டும். அப்போ போய் நம்ம வந்து சில விஷயங்களை செய்ய முடியுமா? சாப்பிட முடியுமா? எப்படி? அது இயற்கை தானே. கடவுளுக்கு தெரியாதா நம்ம சொல்ல முடியுமா? உதாரணத்தை இந்த மாதிரி தான். இதான் இப்படி இப்படி சிந்திச்சு பாருங்க, தெரியும். மாதவிடாய் காலங்கள் இயற்கை, கடவுளுக்கு பணி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் தவறுனா, இயற்கை தான். அதை நமக்கு நாம் மட்டும்தான் ஏற்றுக்க முடியும், மற்ற எல்லாரும் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுவும் கடவுளுக்கு போயிட்டு அதை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதே தான் நான் சொல்லுவேன், மாதவிடாய் இயற்கை என்றாலும் மலம் கழிப்பதும் இயற்கை தான். ஸோ மலம் கழிக்கும் போது என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. அது மாதிரி தான் இதுவும். அந்த மாதிரி தவறான கருத்துக்களை தயவு செஞ்சு பதிவிடாதீங்க, பதிவிடாதீங்க. இதை வந்து பார்க்குற எல்லாரும் ஈஸியாக தான் பார்த்துட்டு போகிறாங்க. அஞ்சு ரெண்டு நிமிஷம் தட்டி விட்டு அதை போயிடுறாங்க தான். பட் ஆனால் இதை ஆ இப் மற்ற பெண்கள் இதை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க சொன்னாங்க மாதவிடாய் காலங்களில் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதை ஏன் மற்றவங்களும் அந்த தவறு செய்கிறதுக்கு நாம் காரணமாக இருக்கணும்? அதனால் பண்ணாதீங்க, அந்த தவறை தயவு செஞ்சு பண்ணாதீங்க.